என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி ஒன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு மஞ்சுளாவின் குடும்பம் கோவில்பட்டி கிளம்பிவிட்டது. கிருஷ்ணா அப்பா அம்மா காரில் தான் சென்னை வந்திருந்தார்கள். அவர்களோடு காரில் தான் அனைவரும் புறப்பட்டனர். அவர்களை வழி அனுப்பிவிட்டு வாசலிலேயே நின்றுவிட்ட அம்மாவின் விழிகள் பனித்தது. அப்பா காரின் மீதுதான் அவரது விழிகள் பதிந்திருக்கிறது. அதை கண்ட தீரனின் மனமும் வலித்தது. அம்மாவை ஒரு கரத்தால் தன்னோடு சேர்த்து அணைத்தவன், அம்மா உள்ள வாங்க என்று கூறி வீட்டிற்குள் அழைத்து வந்தான். நிறைந்து வழியும் விழிகளோடு வீட்டிற்குள் வந்த அம்மா, அப்பா ரொம்ப பாவம்பா, அவரை நான் கூட புரிஞ்சுக்கல, ரொம்ப தப்பா பேசி அவர் மனசு காயப்படுத்திட்டேன். அவரை புரிஞ்சுக்கிட்டு அவரை இன்னும் உயிரா நேசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த கடவுள் அவருடைய உயிரை பறிச்சுட்டாரு. பாழா போன அந்த குடிதான் அப்பா உயிரை குடிச்சிருச்சு. அளவுக்கு அதிகமா குடிச்சதால தானே அவர் மாடியிலிருந்து கால் தவறி கீழே விழுந்து இறந்தாரு. அம்மாவிடமும் மஞ்சுளாவிடமும் உறவினர்கள் அனைவரிடமும் தீரன் அப்படிதான் கூறியிருக்கிறான். அப்பாவின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மாலையே அவன் கைக்கு வந்துவிட்டது. அப்பா குடித்திருக்கிறார் தான், ஆனால் அளவுக்கு அதிகமாக அல்ல. அதே போன்று கால் தவறி விழுந்ததாகவும் இல்லை. மாடி தடுப்பு சுவரில் அமர்ந்திருந்தவர் பின்னால் சாய்ந்து கீழே விழுந்து பின் தலையில் பலத்த அடிபட்டுதான் இறந்திருக்கிறார் என்றுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூறுகிறது. அதே போன்று மொட்டை மாடியில் குளம் கட்டி நின்ற அந்த ரத்தம் அது அப்பாவின் ரத்தம்தான். அவர் கையில் ஆழமான ஒரு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காயத்திலிருந்து வழிந்த ரத்தம் தான் அது. ஆனால் அந்த காயம் மரணத்திற்கு காரணமல்ல. அவர் உடலில் வேறு எந்த இடத்திலும் சந்தேகப்படும்படியான எந்த காயங்களும் இல்லை. என்ன நடந்தது? ஏன் அப்பா மொட்டை மாடிக்கு செல்ல வேண்டும்? அவரோடு மொட்டை மாடியில் யாரோ இருந்திருக்கிறார்கள். அது யார்? குழம்பி போயிருந்த தீரன் அம்மாவிடம் சில விஷயங்களை கேட்டறிய விரும்புகிறான். ஆனால் எப்படி? அம்மா மனநிலை இப்போது எப்படி இருக்கிறது என்று அவனுக்கு மட்டுமல்லவா தெரியும். செட்டியில் அம்மாவை அமர்த்தியவன் அவர் அருகில் நெருக்கமாக அமர்ந்தான். தீரா, என் அப்பா ஆபீஸுக்கு கூட்டிட்டு போறியா? ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அப்பா உயிர் பிரிஞ்ச அந்த இடத்தை நான் கண்டிப்பா பார்க்கணும். அம்மா அழுகிறார். அம்மா அழாதீங்க, நான் கண்டிப்பா அங்க கூட்டிட்டு போறேன். சில நிமிடம் அங்கு அமைதி நிலவியது. அம்மாவின் கரத்தை இறுக்கமாக பிடித்த தீரன், அம்மா நான் உங்ககிட்ட ஒன்னு ரெண்டு விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்றான். தலை உயர்த்தி அவனை பார்த்தவர், என்னப்பா அப்பா மரணத்துல உனக்கு ஏதாவது சந்தேகமா?
அது விபத்து இல்லையா? யாராவது அப்பாவை ஏதாவது பண்ணிட்டாங்களா? மெல்லிய பதற்றத்தோடு அம்மா கேட்க, அப்படி இல்லம்மா, ஆனா ஏன்னு தெரியல, எனக்கு தான் அப்பாவோட இழப்பை தாங்கிக்க முடியல. அதனாலேயே சில சந்தேகங்கள் எழுது. என்ன சந்தேகம் தீரா? அப்பாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கைக்கு வந்துடுச்சா? ம், எங்க அதை காட்டு. அம்மா நான் அதை காட்டுறேன், அதுக்கு முன்னாடி நான் கேட்கிற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க ப்ளீஸ். கேளு. உங்களுக்கும் அப்பாவுக்கும் இடையில கொஞ்ச நாளாவே ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருந்தது. என்னன்னு கேட்டேன். ரெண்டு பேரும் சரியான பதில சொல்லவே இல்லை. அப்பா ஏதோ தப்பு செய்யறாருன்னு நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. அதை அப்பா கிட்ட சொல்லி நிறுத்த சொல்லுன்னு சொன்னீங்க. ஆனா நான் அதை சொல்ல வேண்டிய அவசியமே வரல. அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒன்னாயிட்டீங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்த அன்னைக்குதான் அப்பா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரு. அதை என்னால ஏத்துக்கவும் முடியல, தாங்கிக்கவும் முடியல. ஆனா நான் இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது அப்பா செஞ்ச அந்த தப்பு என்ன? இல்ல தீரா, அப்பா எந்த தப்பும் செய்யல. நான் தான் அவரை தப்பா நினைச்சிட்டேன். அவரை தப்பு தப்பா பேசிட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு உணரும் போது என் மனசு வேதனையில துடிச்சதுப்பா. ஓகேமா, அப்பா எந்த தப்பும் செய்யல சரிதான். ஆனா நீங்க அப்பா தப்பு செஞ்சதா நினைச்சீங்களே, அது என்ன தப்பு? அப்பாவுக்கு அவருடைய முன்னாள் காதலியோட தகாத உறவு இருக்குன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன்பா. நீங்க அப்படி நினைக்க காரணம்? அவனை பரிதாபமாக பார்த்தார் அம்மா. உன்கிட்ட எப்படிப்பா சொல்றது? பரவாயில்லம்மா, சொல்லுங்க. உங்களுக்கும் அப்பாவுக்கும் இடையில இருந்த அந்த காதல், அந்த அன்பு, அந்த பாசம், அது எல்லாமே எனக்கும் அக்காவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதை நாங்க ரெண்டு பேரும் பார்த்துதான் வளர்ந்தோம். அதனாலேயே உங்களை மாதிரி வாழணும்னு நானும் அக்காவும் ஆசைப்பட்டிருக்கோம். எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்ட ஓப்பனாவே சொல்லலாம். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்த அம்மா மெல்ல தலை உயர்த்தி தீரனை பார்த்தார். நீ சொன்ன மாதிரி உங்க அப்பா என்னை எந்த அளவு நேசிச்சாரு, அவர் என்னை எந்த அளவு காதலிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா கொஞ்ச வருஷமா அப்பா சரியா இல்ல, என்கிட்ட இருந்து விலகியே இருந்தாரு. எப்பவும் அப்பா ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாரு. திடீர்னு அது காணாம போச்சு. முதல்ல என்னுடைய வேலை பளு காரணமா நான் அதை கவனிக்கல. அப்புறமா தான் அவர் என்னை விட்டு விலகி போறாருன்னு எனக்கு புரிஞ்சது. நாளாக நாளாக அவரு ரொம்ப விலகி போயிட்டே இருந்தாரு. பிசினஸ்ல ஏதாவது டென்ஷனா இருக்கும்னு நினைச்சு நானும் பேசாம விட்டுட்டேன். ஆனா அவரு சில சமயங்கள்ல ரூமுக்குள்ளேயே தனியா செட்டியில போய் படுத்துப்பாரு. அப்ப கூட எனக்கு அவர் மேல எந்த சந்தேகமும் வரல. ஏதோ கொஞ்சம் தனிமையை விரும்புறாரு போல அப்படின்னு நினைச்சிட்டேன். ஆனா அவர் என்ன அவாய்ட் பண்றாருன்னு சில சமயங்கள்லயாவது எனக்கு தோணிட்டே இருந்தது. ஒரு நாள் அதை அவர்கிட்டயே கேட்டுட்டேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மான்னு சொல்லிட்டாரு. நானும் பெருசா எடுத்துக்கல, அதை அப்படியே விட்டுட்டேன். ஒரு தடவை சென்னையில ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லி புறப்பட்டு போனாரு. அதாவது இங்க இந்த ஆபீஸ வாங்குறதுக்கு ஒரு மூணு மாசம் முன்னாடின்னு நினைக்கிறேன். திரும்பி வந்தவரு, நான் மீட்டிங்காக போகல, என்னுடைய காதலி சென்னையில தான் இருக்கா, அவளுடைய மகளுக்கு கல்யாணம், அவளுக்கு உதவுறதுக்காக தான் நான் போனேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர்கிட்ட ஏற்பட்டிருந்த அந்த மாற்றம் காரணமா எனக்கு அவர் மேல சந்தேகம் வந்தது. அதுவே அவர் என்கிட்ட முன்ன மாதிரி ரொம்ப பாசமா இருந்திருந்தா எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்திருக்காது. அவர் என்கிட்ட இருந்து விலகி போனதாலேயே அவருக்கும் அவருடைய காதலிக்கும் ஏதோ தகாத உறவு இருக்குன்னு என் மனசு நம்ப ஆரம்பிச்சது. அதனாலதான் நான் அவர்கிட்ட இருந்து விலக முடிவு செஞ்சேன். அது கூட அவர் மேல இருக்கிற கோபத்துல இல்ல, அவர் மேல எனக்கு இருந்த பாசத்தாலதான். அவருக்கு கடைசி காலத்திலேயாவது அவருடைய காதலியுடைய அன்பு கிடைக்கட்டும்னு நினைச்சேன். ஏன்னா அவரு அவருடைய காதலியை நினைச்சு எந்த அளவு ஏங்கிட்டு இருந்தாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது அவர் ஓப்பனா என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்காரு. அது சொல்லும் போது அவருடைய காதலியுடைய அந்த இழப்ப வலிய அவர் அந்த நொடி அப்ப அனுபவிக்கிற மாதிரியே எனக்கு தோணும். அதை நான் என் கண்ணால பார்த்திருக்கேன். அந்த வேதனையை பார்த்து அவரை விட நான் வேதனைப்பட்டிருக்கேன். நீ கோவா போன அன்னைக்கு நான் நேரடியாவே அப்பா கிட்ட உங்ககிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிக்க நான் விரும்புறேன், நீங்க உங்க காதலி கூட சந்தோஷமா இருங்கன்னு சொன்னேன். அந்த நேரம் அவர் என்னை பார்த்த அந்த பார்வை இருக்கே, அது இப்பவும் என் கண்ணுக்குள்ள அப்படியே நிக்குது. அதுல கோபம், காதல், இயலாமை, தவிப்பு எல்லாமே கலந்திருந்தது. பலார்னு என் கன்னத்துல ஒரு அறவிட்டாரு. உன்னுடைய பிரச்சனை என்னடின்னு சொல்லி கேட்டாரு. அந்த வார்த்தையில கூட காதல் தான் இருந்தது. நானும் என் மனசுல இருந்த எல்லா ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்துட்டேன். நீங்க இப்ப முன்ன மாதிரி இல்ல, என்னை காதலிக்கல, என் மேல உங்களுக்கு பாசம் இல்லை, என்னை விட்டு விலகி போறீங்க, என்னை அலட்சியப்படுத்துறீங்க, என்னை விட்டு தனியா இருக்கீங்கன்னு எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துட்டேன். என்னை அப்படியே வாரி அணைச்சுக்கிட்டாரு தெரியுமா? நீண்ட நாட்களுக்கு பிறகு அவருடைய காதலை நான் முழுசா அனுபவிச்ச நாள் அது. சாயந்தரம் அவர் என்னையும் கூட்டிட்டு அவருடைய காதலியுடைய வீட்டுக்கு போனாரு. ஆனா அவருடைய மனைவியா இல்ல, ஒரு நண்பனா என்னை கூட்டிட்டு போனாரு. என்னம்மா சொல்றீங்க, எனக்கு புரியல. எனக்கு ஆண் வேஷம் போட்டு கூட்டிட்டு போனாருப்பா. நான் முதன் முதலா அப்பதான் அவருடைய காதலி காவியாவை பாக்குறேன். அழகினா பேரழகி. முதல் பார்வையிலேயே அவ ரொம்ப கண்ணியமான ஒரு பொண்ணுன்னு எனக்கு புரிஞ்சது. அவளை முன்னாடியே நான் பார்த்திருந்தா உங்க அப்பாவை சந்தேகப்பட்டிருக்க மாட்டேன். உங்க அப்பாவை பார்த்ததும் அவ முகத்துல என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? காதல் கூட தெரிஞ்சது. வாங்க பாலான்னு உரிமையோட வரவேற்று உள்ள கூட்டிட்டு போனா. என்னை யாருன்னு கேட்டா என்னுடைய ஃப்ரெண்டு சங்கர்னு அப்பா சொன்னாரு. எனக்கு வணக்கம் சொன்னா. நானும் கையை மட்டும் கூப்பி வணக்கம் சொன்னேன். நாங்க வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்ததும் அவர் பக்கத்திலேயே உரிமையோட உட்கார்ந்து ரொம்ப நேரம் அவர் கூட பேசிட்டே இருந்தா. ரெண்டு பேர் கண்ணுலையும் காதல் வழியுது. ஆனா தவறி கூட அவளுடைய சுண்டு விரல் கூட அப்பா மேல படல. அப்பா விரலும் அப்படிதான். பேசி முடிஞ்சதும், நான் இன்னைக்கு நைட்டு கிளம்புறேன் பாலா, உங்களுக்கு தெரியும்ல, நான் இனிமே திரும்பி வரமாட்டேன். ஜெர்மனியில என் பொண்ணோடவே செட்டில் ஆயிட போறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நான் பரதநாட்டிய டீச்சர். அங்கேயும் ஒரு ஸ்கூல்ல எனக்கு பரதநாட்டிய டீச்சரா வேலை கிடைச்சிருக்கு. அந்த விசால தான் நான் போறேன். நான் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். என் பொண்ணை நல்ல ஒரு இடத்துல நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்னா அதுக்கு காரணமும் நீங்க தான். உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா தான் என் வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே திரும்பி வந்தது. உங்களை பார்த்துட்டு இங்கேயே இந்த சென்னையிலேயே வாழ்ந்துட்டா என்னன்னு கூட தோணுது. ஆனா அது சரிப்பட்டு வராது. நான் புறப்படும் போது என்னை ஏர்போர்ட்ல கொண்டு போய் நீங்க தான் விடணும். கடைசியில ஃபர்ஸ்டும் லாஸ்டுமா ஒரே ஒரு முத்தத்தை நான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதும், சாரி காவ்யா, நான் முழுக்க முழுக்க என்னுடைய சத்யாவுக்கு மட்டும்தான் சொந்தம். உன்னுடைய முதலும் கடைசியுமான அந்த முத்தத்தை என் மனம் விரும்புது. ஆனா அது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போனீங்க. அந்த இடத்துல நீங்க இன்னும் என் மனசுல உயரத்துக்கு போயிட்டீங்க. சத்தியமா நான் இன்னைக்கு உங்களை எதிர்பார்க்கல, ஆனா வந்திருக்கீங்க. நான் முத்தம் கொடுத்துடுவேன்னு பயந்துதான் உங்க ஃப்ரெண்டையும் கூட கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு அவ குறும்பா கேட்டா. எனக்கு அழுகையே வந்துடுச்சு. உங்க சத்யாவை நினைச்சா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நீங்க உங்க சத்யா மேல எவ்வளவு பைத்தியமா இருக்கீங்கன்னு நேத்தைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சத்யாவா நான் இருந்திருக்க கூடாதான்னு அந்த நொடி எனக்கு தோணிச்சுன்னு சொன்னவ I love யூடா அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்பா சிரிச்சாரு என்னை பார்த்து கண் சிமிட்டி. அப்பாவை அப்படியே கட்டிக்கணும் போல இருந்ததுடா. ஆனா ஒரு புனிதமான காதலை கொச்சையா நினைச்சு சந்தேகப்பட்டேன்னு காவியா தெரிஞ்சுக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் அந்த இடத்துல என்ன கட்டுப்படுத்திக்கிட்டேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் காவியாவை ஏர்போர்ட்ல கொண்டு போய் விட்டோம். அவளுடைய முதலும் கடைசியுமான அந்த முத்தம் உங்க அப்பாவுக்கு கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதை நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவ கொடுக்கவே இல்லை. ரெண்டு பேரும் பிரியும் போது ரெண்டு பேருடைய கண்ணில இருந்தும் வந்த அந்த கண்ணீர் இருக்கே, அதை பார்த்ததும் நான் துடிச்சு போயிட்டேன். அப்ப அந்த நிமிஷம் அப்படியே காவியாவை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேருக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா என்னன்னு கூட எனக்கு தோணிச்சு. உங்க அப்பா அன்னைக்குதான் முதல் தடவை ஒரு குழந்தை மாதிரி கண் கலங்கி நிக்கிறத நான் பாக்குறேன். அன்னைக்கு நைட்டு ஒரு குழந்தை மாதிரி அவரை அணைச்சு நான் தூங்க வச்சேன். மறுநாள் காலையில என்கிட்ட பேசும்போது நான் இப்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். ஆனாலும் என் மனசுக்குள்ள ஒரு வலி இருக்கதான் செய்து, அதுவும் கூடிய சீக்கிரமே போயிடும்னு நினைக்கிறேன். நான் குடிக்கிறதையும் கூடிய சீக்கிரமே விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் மனசுல ஏதோ ஒரு வலி இருக்குன்னு எனக்கும் தோணிச்சு. ஆனா அத அவரா சொல்லட்டும்னு நானும் பேசாம விட்டுட்டேன். அது என்ன வலின்னு எனக்கு இப்பவும் தெரியல, அவர் சொல்லவும் இல்லை. சரி, இப்ப சொல்லு, அப்பா மரணத்துல உனக்கு என்ன சந்தேகம்? அம்மாவை வேதனைப்படுத்த விரும்பாதவன் இல்லம்மா, எனக்கு இப்போ இந்த நிமிஷம் அப்பா மரணத்துல எந்த சந்தேகமும் இல்ல. உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா எல்லா சந்தேகமும் போயிடுச்சு. உண்மையதான் சொல்றியா? ஆமாம்மா, அப்பா மரணத்துல உனக்கு வேற எந்த சந்தேகமும் இல்லல்ல? இல்லம்மா, அது ஒரு விபத்து தானே? ஆமாம்மா.
சரிப்பா, நீ போய் தூங்கு என்று கூறியவர் எழுந்து அறைக்கு சென்றார். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.